السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وآل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் ரொம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் படுத்த படுக்கையாக இருக்கிறார்களோ, வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிற மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளராக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மோமின்களுக்கு சுவனம் என்பதை வாஜிபாக்கி இருக்கிறான். அப்படிப்பட்ட மக்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கிக் கொள்வானாக. சுவனத்தின் முகடில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை பதித்திருக்கிறார். எனவேதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவனத்திலிருந்து சைத்தானின் வலையில் சிக்கிய அவர்கள் சுவனத்திலிருந்து பூமிக்கு இறக்கப்பட்டார்கள்.
பல்லாண்டு காலம் பல்லாண்டு காலமாக அல்லாஹ்விடத்தில் தான் செய்த தவறை உணர்ந்து பாவமன்னிப்பு கேட்டார்கள். இறைவன் மன்னிக்கவில்லை. யோசித்து பார்க்கிறார்கள், சுவனத்தின் வாசலிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா எழுதப்பட்டிருந்தது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் என்னை படைத்த ரப்பு என்று அர்த்தம். முகமது ரசூலுல்லாஹ் என்று எழுதியிருக்கிறானே, அவர் யார் என்று தெரியவில்லையே. அவன் சுவனத்தில் அதை பதித்திருக்கிறான் என்று சொன்னால் அவர் சாதாரண மனிதராக இருக்க முடியாது என்பதை விளங்கிக் கொண்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார், ரப்பே, சுவனத்தில் முகமது ரசூலுல்லாஹ் என்று எழுதியிருக்கிறாய், உன் பெயரோடு எழுதியிருக்கிறாயே, அந்த முகம்மதின் பொருட்டால் என் பாவத்தை மன்னி என்று கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான், முகம்மதை முன்னிறுத்தி கேட்கிற பொழுது உங்கள் பாவத்தை நான் எப்படி மன்னிக்காமல் இருப்பேன், இதோ பாவத்தை மன்னித்து விட்டேன் என்று சொல்லி அல்லாஹ் பாவத்தை மன்னித்தான் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற வார்த்தை மொத்தம் 12 எழுத்து இருக்கிறது. லாமு அலிஃபு லாமு ஏன் பிரித்து பார்த்தீங்கன்னா அக்கக்கா தனித்தனியாக எடுத்தால் 12 எழுத்து இருக்கும். முகமது ரசூலுல்லாஹ் என்கிற எழுத்தை அக்கக்காக தனியாக எடுத்தீங்கன்னா அதுலேயும் 12 எழுத்து இருக்கும். 12 12 24 எழுத்துக்கள். உலகத்தில் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் என்று சொன்னால் அல்லாஹ்வையும் ரசூலும் நினைவு இல்லாமல் 24 மணி நேரம் கழியக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவில் 12 வார்த்தைகளையும் முகமது ரசூலுல்லாஹ் என்கிற வார்த்தை 12 எழுத்துக்களையும் பதித்திருக்கிறான் என்பதை நமக்கு மேன்மக்கள் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை எடுத்து பாருங்கள், எந்த வார்த்தையிலும் புள்ளியே இருக்காது. பே அப்படின்னா புள்ளி இருக்கும், தேனா மேலே 2 புள்ளி இருக்கும். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வார்த்தையை எடுத்து பாருங்க, அதுல புள்ளியே இருக்காது. ஏன்னா ஒரு புள்ளி வருது என்று சொன்னால் அந்த புள்ளியை தாங்கி இருக்கக்கூடிய ஒரு எழுத்து வந்தால் தான் அதை வாசிக்க முடியும். இல்லை என்று சொன்னால் புள்ளி நுக்குதா என்றுதான் சொல்ல முடியுமே தவிர அது ஒரு வார்த்தையாக அமையாது. எப்படி லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவில் புள்ளி இல்லாமல் அல்லாஹ் தன்னுடைய பெயரை தேர்ந்தெடுத்தானோ, முகமது ரசூலுல்லாஹ் என்கிற வார்த்தையை எடுத்து பாருங்கள், அதிலும் புள்ளியே கிடையாது. அப்படி என்று சொன்னால் யாரையும் எதையும் தாங்கி நிற்க வேண்டிய தேவையில்லை என்பதைத்தான் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்லுவதற்காகத்தான், முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவார் என்று சொல்வதற்காகத்தான் 1,24,000 நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். எல்லா நபிமார்கள் உலகத்திற்கு வந்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சொன்னது மட்டுமல்ல, இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிற்காலத்தில் வருவார்கள், அவர்கள் வந்தால் நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எல்லா நபிமார்களும் தங்கள் சமூகத்திற்கு சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்வதற்காகத்தான் 1,24,000 நபிமார்களும் அனுப்பப்பட்டார்கள் என்பதை நம்ம வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். உண்மையான மக்கள் நம்மை பார்க்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற வார்த்தை இருக்கிறதே, அதுதான் ஒரு மனிதனை மூமினாக மாற்றுகிறது. லா இலாஹ என்கிற கலிமாவை சொல்லிவிட்டார் என்று சொன்னால் அதற்கு முன்னால் அவர் என்ன பாவம் செய்தாலும் அந்த பாவத்தை எல்லாம் மன்னித்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றார். ஒரு ஆள் 40 வயசுல அவர் இஸ்லாத்துக்கு வர்றாரு. 40 வயசுக்கு முன்னால இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னால அவர் பல கொலை செய்திருந்தார், விபச்சாரம் செய்திருந்தார், திருடியிருந்தார், என்ன பாவத்தை செய்திருந்தாலும் சரி, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை எப்பொழுது மொழிகிறாரோ அப்பொழுது அவர் அப்பொழுது பெற்றவராக மாறுகிறார் என்று சொன்னால் மனிதனின் பாவத்தை போக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலும் வல்லமையும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுக்கு இருக்கிறது என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். அந்த கலிமாவை சொல்லிவிட்டால் அவருக்கு பேர் மூமின் என்று சொல்லப்படும். அந்த மூமினுக்கு சில கட்டத்தில் அவருக்கு ஈமான் கூடவும் செய்யும், குறையவும் செய்யும். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அல் ஈமான் யஸீது வ யன்குசு. ஈமான் இருக்கிற சில கட்டத்தில் அது அதிகரிக்கும், சில கட்டத்தில் குறைந்துவிடும். நல்லதை கேட்கிற பொழுது, நல்லதை செய்கிற பொழுது, நல்லதை பார்க்கிற பொழுது நமக்கு ஈமான் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். பாவமான காரியங்களை பார்க்கிற பொழுது, செயல்படுத்துகிற பொழுது ஈமான் நம்மை குறைத்து குறைத்து கொண்டே இருக்கும். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நீங்கள் தினந்தோறும் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்லி நீங்கள் ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். ஜத்திது ஈமானக்கும் பி கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்வதன் மூலியமாக நீங்கள் உங்கள் ஈமானை அப்டேட் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் நீங்கள் சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை 10 தடவை சொல்லக்கூடிய பழக்கம் ஏன் வந்தது என்று சொன்னால், பெருமானார் சொன்னார்களே, ஜத்திது ஈமானக்கும் பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை கொண்டு ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்களே, அதனால் தான் ஒவ்வொரு வக்துக்கு பிறகு நாம் சொல்ல வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான முஃமின்களே, இந்த கலிமா சில கட்டத்தில் ஈமானை அதிகரிக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். உமர் ரலியல்லாஹு சொல்வார்களாம், வாருங்கள் ஹலும்மி, என்னோடு வாருங்கள், நம் ஈமானை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி தன் தோழர்களை உமர் ரலியல்லாஹு அவர்கள் அப்பப்போது அழைத்து இந்த கலிமாவை சொல்வார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு இடம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அஸாதுன் நாசி யௌமல் கியாமா ஃபி ஷஃபாஅத்திக, நாளை மறுமையில உங்கள் ஷஃபாஅத்தை பெறுவதற்கு ஆக ஏற்றமான ஆள் யார் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வாங்க, இந்த கேள்வி உங்களை தவிர யாரும் கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் ஹதீஸை மக்களுக்கு எடுத்து சொல்வதில், என்னிடத்தில் கேட்டு பெறுவதில் உங்களுக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. எனவே இந்த கேள்வி நீங்க தான் கேட்பீங்கன்னு நினைச்சேன், கேட்டுட்டீங்க அப்படின்னா அபூ அவர்கள் சிரித்து விட்டார்கள். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, என்னோட நாளை மறுமை என் ஷஃபாத்துக்கு ஏற்றமானவர்கள் என்று சொன்னால், யார் தன் கல்பால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்கிறாரோ அவர்தான் நாளை மறுமையிலே என் ஷஃபாத்திற்கு மிக மிக தகுதியானவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை வெறும் நாவால் சொல்லாமல் உள்ளத்தால் உள்ளத்தளவிலிருந்து வெளிப்படுகிற பொழுது அந்த கலிமாவை சொல்லக்கூடியவர்களுக்கு நாளை மறுமையிலே ஷஃபாத் உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார். முன்னால பார்த்தீங்கன்னா இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லும்போது பெரியவங்க வலது பக்கத்து லா இலாஹ இல்லல்லாஹ்பாங்க. உடனே நம்ம கேட்டேன், இல்லையா லா இலாஹ கலிமா சொல்றதுக்கு வலது பக்கம் இடது பக்கம் திரும்புறீங்க அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணாங்க. கடைசியில் வெறும் லா இலாஹ கலிமா சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பாலம் அண்ணன் அப்போ திக்ருன்னு சொன்னா எல்லாருமே அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏங்க சொல்லல, மனசுல சொல்லிட்டு இருக்கா அப்படிங்கிறான். மைக் ஏன் இருக்கிறான், சத்தம் போட்டு நான் சொல்லிடுறேன். ஆனா பிற மக்களை பார்த்தோம்னா அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்வதற்கு ரொம்ப தயங்குறாங்க. நோம்பு திறக்கிற நேரத்தை மக்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க, இந்த வருஷம் புதுசா நம்ம திக்ரு செய்யலாம் சொல்லி திக்ரு செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். மைக்கில் ஏன் சவுண்ட் மட்டும் தான் இருக்குது. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா பேச்ச பணத்தை பிச்சுட்டு இருக்கிறாங்க, இல்லை கஞ்சியில் ஆடையை நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் செய்யறாங்களே தவிர அந்த கலிமாவை சொல்வதற்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அல்லாஹ் காப்பாற்றும். ஈமானை புதுப்பிக்கக்கூடிய, நமக்கு வெயிட் தரக்கூடிய, பலம் தரக்கூடிய அந்த திக்கர்களை சொல்லிக் கொடுத்தா ஏதோ நான் சொல்லக்கூடாத ஒண்ணு சொல்லித்தர மாதிரி அப்படியே அமைதியாக இருக்கும். அல்லாஹ் காப்பாற்றும். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளோட ஒரு காலத்துல பேசுகிற போதெல்லாம் சுப்ஹானல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு போய் கடைசி வரை இன்ஷா அல்லாஹ் மட்டும் குத்தகைக்கு வாங்கணும். கடைசி இப்ப என்ன ஆகி போச்சுன்னா அந்த இன்ஷா அல்லாஹ் தொலைஞ்சு போச்சு, எல்லாம் தொலைஞ்சு போய் உட்கார்ந்து உலக நாயிட்டு பேசிட்டு இருக்குமே தவிர அல்லாஹ்வை திக்ரு செய்வது என்பது மிக மிக கம்மியாக போச்சு. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த கலிமாவை சொல்லுகிற வலது பக்கம் இடது பக்கம் சொல்லிட்டு அப்படி இல்லல்லா அப்படின்னு சொல்லும் பொழுது நெஞ்சின் பக்கம் வருவான். இன்னைக்கு பார்த்தா நிறைய பேருக்கு கழுத்து வலி. என்னன்னா டாக்டர் போன டாக்டர் சொல்லுவான், டெய்லி அடிச்சு 10 தடவை வலது பக்கம் இப்படி திரும்புங்க, 10 தடவை இடது பக்கம் திரும்புங்க, இப்படி திரும்புங்கன்னா நம்ம உட்காந்துருச்சிடும். இப்படி எக்ஸசைஸ் பண்ணிட்டு உட்காந்துரும், இப்படி உட்காந்துட்டு இருக்கோம். இப்படி வலது பக்கம் இடது பக்கம் மேலே கீழே பார்த்துக்கிட்டு கையும் காலையும் உதறிக்கிட்டு டாக்டர் சொன்னா கேட்கிறான். ஆனா முன்னோர்கள் செஞ்சாங்க, இதை சும்மா எக்ஸசைஸ் செய்யறப்பா, நீ கலிமா சொல்கிற பொழுது லான்னு சொல்லி வலது பக்கம் போ, லா இலாஹ இல்லல்லாஹ் போது இடது பக்கம் போக அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு பயிற்சியை கற்றுக் கொடுத்தாங்க. இது என்ன வித்தியாசமான பயிற்சின்னு கேட்டான். இன்னைக்கு கலிமா போச்சு, ஆனா பயிற்சி வந்துருச்சு. கலிமா போச்சு, பயிற்சி வந்துருச்சு. கழுத்து வலிக்காக இருக்கிறாங்க, வலது பக்கம் இடது பக்கம் திரும்பி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அதுலயும் ஒரு இது சொன்னாங்க, என்ன அப்படின்னா, லான்னு வலது பக்கத்துல போவாங்க, லா இலாஹ இல்லன்னா எல்லா இடத்திலும் இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை அப்படிங்கிற உறுதிமான செய்வதற்காகத்தான் அதை வலது பக்கத்தில் இடது பக்கம் திரும்பி செஞ்சு காமிச்சாங்க. பயிற்சியாகவும் இருந்துச்சு. அதனுடைய லா இலாஹ கலிமா தத்துவத்தை சொல்லி கொடுத்தாங்க. நம்ம மக்கள் எதுல கிண்டல் பண்ணணும் கேலி பண்ணணும் தெரியாம இன்னைக்கு கலிமாவும் தொலைஞ்சு போச்சு, கழுத்து வலி வந்து போச்சு. அல்லாஹ் தான் காப்பாத்து. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, களிமா நாம் ஏற்றிருக்கிற களிமா இருக்கிறதே, அந்த களிமா ஆகச் சிறந்தது மட்டுமல்ல, ஒரு மனிதனை மூமினாக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த களிமாவுக்கு இருக்கிறது. இந்த களிமாவை சொல்லிவிட்டால் அதற்கு முன்னால் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறார். இந்த களிமாவை சொல்லிவிட்டு உள்ளத்தால் சொல்லிவிட்டால் பெருமானாரின் ஷஃபாத்து கிடைக்கிறது. பெருமானார் சொன்னார்கள், மன்கால் லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபதஹலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்லிவிட்டார்களோ அவர்கள் சொர்க்கத்திற்கு நிச்சயம் செல்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அறுதிட்டு உறுதி கூறினார்கள். ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் உட்கார்ந்திருந்தாங்க. திடீர்னு எழுந்து போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு என்னைக்குமே ஒரு சபையில் உட்கார்ந்தாங்கன்னா போறதுக்கு போது சொல்லுவாங்க, நான் போலான்னு இருக்கிறேன், போகட்டுமா அப்படின்னு சஹாபாக்கள்ல அனுமதி கேட்பாங்க, இல்லைன்னு சொல்லிட்டு போவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அன்னைக்கு சொல்லாம கொள்ளாம வேகமா விட்டுட்டு போயிட்டாங்க. நபியின் நட அப்படின்னா நபி நடந்தால் சஹாபி ஓடும், அவங்க நடைய பிடிக்கிறதுக்கு யாராலும் முடியாது. அந்த நட வேகமா இருக்கும், கம்பீரமா இருக்கும். அது நீங்க கொஞ்சம் ரோசமா போனாங்கன்னு வச்சுக்கலேன், ரொம்ப வேகமா போயிடுவாங்க. ஸல்லல்லாஹு எஞ்சி போனவங்க எங்க போனாங்கன்னு சஹாபாக்கள் கண்டுபிடிக்க முடியல, சஹாபாக்கள்ல கண்டுபிடிக்க முடியல. ஆளுக்கு ஒரு திசையில போறாங்க. நபி கோச்சு போயிட்டாங்களோ என்னன்னு தெரியல, சொல்லாம போயிட்டாங்கன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு திசையில போறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நடந்த அந்த கஸ்தூரி மணத்தை மோப்பம் பிடித்தவர்களாக அப்படியே போகிறாங்க. போனா ஒரு தோட்டத்துல அந்த கஸ்தூரி வாடை அடிக்க அந்த மனத்தை பார்த்து விட்டு பார்க்கறாங்க. பார்த்தா ரசூலுல்லாஹ் உள்ள உட்கார்ந்துருக்கிறாங்க. இவன் போறதுக்கு வழியே இல்லை. என்ன செய்யறாங்கன்னா, அந்த வேலியில எப்படி இந்த உயிரினங்கள் பறித்து கொண்டு உள்ளே பூந்து போகுமோ அது போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளே பூந்து போனார்கள். உள்ள போகும்போது ரசூலுல்லாஹ் எப்படி இருக்காங்கன்னா, ஒரு கிணத்துல அவங்க காலை உள்ளே தொங்கப்பட்டவர்களாக உட்கார்ந்து இருக்கிறாங்க. பின் அந்த அபூ ஹுரைரா அவர்கள் வருகிற பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய முதுகத்தான் பார்க்கிறாங்க, நபி திரும்பி கூட பார்க்கல. அபூ ஹுரைரா வரும்போது கேட்கிறாங்க, அபூ ஹுரைரா வர்றா அப்படின்னு கேட்கிறாங்க. அபூ வருவது அபூ ஹுரைராவான்னு கேட்டாங்க. அம்மாம் யார் ரசூலுல்லாஹ், அபூ ஹுரைரா வருகிறேன் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு சொன்னாங்க, மன்கால் லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபதஹலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லிட்டாங்களோ அவங்க சொர்க்கம் போவாங்கன்னு சொல்லுங்கன்னு அபூ ஹுரைரா தான் யோசிக்கிறாங்க, இந்த கலிமா சொன்ன சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லி சொன்னா மக்கள் நம்மளை தப்பா நினைச்சிடக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, யார் சொல்லுதா நீங்க தான் சொன்னீங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் தாங்கணும்னு என் செருப்பு தூக்கிட்டு போங்க அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு ஒரு செருப்பு தூக்கிட்டு நேரா வேக வேகமா வர்றாங்க. எங்க சஹாபாக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு இந்த கலிமா இந்த ஹதீஸை சொல்லிடலாம்னு சொல்லி வரும் பொழுது இடையில ரசூலுல்லாவை தேடி உமர் ரலியல்லாஹு வந்துட்டு இருக்கிறார். அபூ ஹுரைரா பார்த்த உடனே அபூ ஹுரைரா சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் பார்த்துட்டேன், நபி சொன்னாங்க யார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு.
உமர் தான் கேட்டாங்க, என்ன ஆதாரம்? இதோ பாருங்க, ரசூலுல்லாஹ் செருப்பு இருக்குது, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னா பிடிச்சி ஒரு அடி ஓங்கி அடிச்சுட்டாங்க. யார? அபூ ஹுரைரா அடிச்சுட்டு கையோட பிடிச்சி இழுத்துட்டு வந்து, வாங்க போய் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்போம் அப்படின்னா, ரசூலுல்லாஹ்ட்ட போனாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொன்னா சொர்க்கம் போவாங்க நீங்க சொன்னீங்களா? நீங்க சொன்னது உண்மைதானா அப்படின்னு, ஆமாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது உமர் தான் சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த கலிமா வெளியே போய் சொன்னோம்னா மக்கள் வணங்க மாட்டார்களே, வணக்கத்தில் தோல்வி வந்துடுமே அப்படின்னு சொன்ன பொழுது நபி சொன்னாங்க, இனிமே வெளியே சொல்லாதீங்க அப்படின்ட்டா. இனிமே வெளியே எனக்கு லா இலாஹ கலிமா சொல்லிட்டா தொழுகிற ஆள் நினைச்சுவான், நம்ம தொழ வேண்டிய தேவையில்லை, நோன்பு பிடிக்க வேண்டிய ஆளு நோன்பு பிடிக்க வேண்டிய தேவையில்லை, ஜக்காத்து கொடுக்கிற ஆள் ஜக்காத்து கொடுக்க தேவை அப்படின்னு சூழ்நிலை வந்துடக்கூடாது இல்லை. அதனால உமர் தான் சொல்றாங்க, இந்த செய்தியை பரப்பணும்னா வம்பு பிடிச்ச வேலையா போயிருமே, வணங்குறவங்க வணங்குறவங்க நோன்பு பிடிக்கிறவங்க எல்லோரும் அதில் கொஞ்சம் அசால்ட்டாயிருவாங்க அப்படின்னு நபி இதை சொல்ல வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள் என்கிற வரலாறும் பதிவு செய்யப்படுகிறது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, கலிமாவை மனதால் சொல்லிவிட்டால் அவன் பாவியாக இருந்தாலும் பாவத்திற்கு தண்டிக்கப்படுவான். ஆனால் தண்டனைக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹுடைய ஷஃபாத் உதுமா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பரிந்துரை ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுக்கப்படும். அந்த பரிந்துரை மூலியமாக நரகத்தில் இருப்பவரை கூட இழுத்து கொண்டு வந்து சொர்க்கத்தில் போடப்படும் என்று வரலாறு சொல்லித் தருகிறது என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, கலிமாவை நிறைய சொல்ல வேண்டும். சும்மா இருக்கிற பொழுதெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்ல வேண்டும். அந்த கலிமாவை எந்த அளவுக்கு நாம் சொல்லிக் கொண்டு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு ஈமான் அதிகரிக்கும் என்பதைத்தான் ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வாழுகிற காலத்திலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நேரத்தில் கடைசி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உடலை விட்டு அல்லாஹ் உயிரை பிரிக்க செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.